வணக்கம். Sudari Channel வாயிலாக நான் உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். இன்று மாலைக்குள் 2 வீடியோக்கள் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். முதல் வீடியோ வந்து நான் திருச்செந்தூர் போய் சுவாமி தரிசனம் பண்ணதை பற்றின வீடியோ போட்டிருந்தேன். இரண்டாவது வீடியோ என் ஊரில் நடந்த தேர் திருவிழா பற்றியது. நான் இருக்கும் பகுதி சாத்தூர், விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து உள்ள பெருமாள் கோவிலுக்கு வந்து, அதாவது வைப்பாற்றின் கரையில் அந்த பெருமாள் கோவில் இருக்குது. அதனால் இதை தென் திருப்பதின்னு சொல்லுவாங்க. இந்த வெங்கடாச்சலபதியை சாத்தூரப்பன் அப்படிங்கிற பேரில் சுவாமி வந்து அருள் பாலிச்சிட்ருக்காரு. இதுக்கு நிறைய வரலாறுகள்லாம் இருக்குது. 500 ஆண்டுகளுக்கு முன்னரே வந்து ரொம்ப பழமையான கோவில் இந்த கோவில். இந்த கோவிலில் தான் நிறைய திருமணங்கள் இங்கே உள்ள சுற்று வட்டார பகுதியில் உள்ள மக்களுக்கு நடக்கும். இந்த கோவிலோட முக்கியத்துவம் பற்றி இன்னொரு நாள் பார்க்கலாம். இந்த கோவிலோடைய தேர் திருவிழா பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது தேர் திருவிழா அப்படிங்கிறத சொன்ன உடனேயே தேரின் முக்கியத்துவம், அதாவது தேர் உணர்த்தும் தத்துவம், தேரோட்ட தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த தேர் அப்படிங்கிறது வந்து மனித உடல், அதனை இழுக்கும் 5 குதிரைகளும் நம்முடைய ஐம்புலன்கள். அதை வந்து சரியாக செலுத்தும் அறிவே தேரோட்டி. பவனி வரும் கடவுள் தான் நம்மளுடைய உயிர். நம்மளுடைய அறிவின் திறத்தால் நமக்குள் இருக்கும் கடவுளை வந்து உணர்ந்து வாழ்வதே தேரோட்ட தத்துவம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த தேரோட்டம் 22/6/2024 சனிக்கிழமையில நடந்தது. அதாவது இந்த தேர் வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடமாடும் கோவில் தான் வந்து தேர். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, முதியவர்கள் அப்புறம் வந்து கோவிலுக்குள்ளே வர முடியாத சூழ்நிலையில் உள்ளவங்க, வர முடியாத நிலைமையில் உள்ளவங்களுக்காக அவங்களும் நம்மளை வந்து கண்ணார பார்த்துக்கணும், அவங்களுக்கும் நம்ம காட்சி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே வந்து கோவிலை விட்டு வெளியில் வந்து காட்சி தரும் ஒரு திருநாள். அது போக தேர் வந்து இழுக்கிறதுனால அப்புறம் வந்து இந்த தேரோட்டத்தில் கலந்துக்கிறதுக்கே வந்து பூர்வ ஜென்மத்தில் நம்ம வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணுமா. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர் வடத்தை வந்து ஒரு 100க்கும் மேற்பட்டோர், ஒரு நிறைய பேர், அதிகபட்சமாக 100க்கும் மேற்பட்டோர் வந்து பிடிச்சி இழுப்பாங்க. அங்கே வந்து மனித சக்தி எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து ஒரு அபரிவிதமான சக்தி வந்து அங்கே நிறைஞ்சிருக்குமா. அடுத்து வந்து பக்தியோடு தான் அந்த இடத்துல கூடியிருக்கிற அனைவருக்குமே ஒரே எண்ணம் தான், பக்தியோடு வந்து இந்த கடவுள் வந்து நமக்கு அருள் புரியணும், இந்த தேரை வந்து பத்திரமா நிலைக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஒரு பக்தியோடு கூடியிருக்கிற அந்த இடத்துல தெய்வ சக்தி நிறைஞ்சிருந்து நம் மனதிற்குள் இருக்கும் தீய சக்தி, அப்புறம் நமக்கும் நம்மை சுற்றி இருக்கும் இடத்தில் உள்ளவர்களுக்கும் உள்ள தீய சக்தியை வந்து என்ன செய்யுமா, அழிக்கும் ஒரு சக்தி வந்து தேரோட்டத்தில் வந்து நம்ம கலந்துக்கிறதுனால கிடைக்குமா. அதனால தான் தேரோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விசேஷமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தேர் வந்து ஊரில் அந்த தெரு வீதி வழியாக தான் வரும். அப்போ ஊர் முழுவதுமே வந்து இறை சக்தி வந்து பரவி தீய சக்திகள் அப்படிங்கிறது விரட்டப்படும். அந்த ஊருக்கும் ரொம்ப நல்லது நடக்கும், நிறைய மழை பொழியும். இப்போ நமக்கே கூட சில பிரச்சனைகள் முடிவுக்கு வராமல் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் தேரோட்டத்தில் அந்த வடம் பிடித்து இழுக்கும்போது நம்முடைய பிரச்சனைகள் காணாமல் போகும் அப்படிங்கிறதெல்லாம் பெரியவர்களுடைய கருத்து.
இப்பேற்பட்ட ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த தேரோட்டம் தான் எங்கள் ஊர்லேயும் நடக்கு. இந்த தேரோட்டம் எந்த வகையில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுற்று வட்டார கிராமத்தில் உள்ள அத்தனை பேரும் வந்து இதில் கலந்துக்குவாங்க. சாத்தூரே ரொம்ப மக்கள் வெள்ளத்தில் வந்து மிதக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு முதல்ல உள்ள தெருக்கள் கொஞ்சம் வெறிச்சோடி வீதிகள் காணப்பட்டால் கூட அந்த தேரோட்டத்தின் போது அங்கங்கே மக்கள் கூட்டம் தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் மக்கள் தலைகளாக இருக்கும். அந்த தேரை பத்திரமா வந்து நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறது அதுலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கும். விழா கோலம் பூண்ட மாதிரி இருக்கும் அந்த ஒரு நாளும். அந்த ஒரு நாள் முழுவதும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். தேரோட்ட திருவிழாவே ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ணதே கிடையாது. அந்த தேரோட்ட திருவிழாவின் போது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற ஊர்களில் வந்து தேரை தள்ளுறதுக்கு வந்து இந்த புல்டோசர் அப்புறம் ஜேசிபி மாதிரியான வண்டிகள் வந்து பயன்படுத்துவாங்க, மோட்டரில் வந்து இழுத்துட்டு போவாங்க. ஆனால் எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு அந்த தேரை வந்து கட்டை போட்டு தான் அந்த கீழே உட்காந்து கட்டை போட்டு அந்த தேர் வந்து நகட்டுறதுக்கான வழி பார்ப்பாங்க. வடம் பிடிச்சி இழுத்து அந்த கட்டை போடுறது வந்து ஆளுங்க தான் உள்ளே வச்சு இருந்து போடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப பார்க்கவே ஒரு மெய் சிலிர்க்கிற மாதிரி இருக்கும் அந்த காட்சிகள்லாம். இதுக்குன்னே வந்து வடம் பிடிக்கிறதுக்கும் சரி, இந்த கட்டை போடுறதுக்கும் சரி, ஒவ்வொரு கிராமத்துக்கும் அதற்கான உரிமைகள் வழங்கப்பட்டு அந்த கிராமத்தில் உள்ளவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அதற்குன்னு விரதம் இருந்து ரொம்ப ஒரு பயபக்தியாக செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி எங்கள் ஊர் தேர் திருவிழா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தேர் திருவிழாவை நீங்களும் பார்த்துருக்கீங்களா? எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்களா? சாத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிறவங்க கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதன் போக உங்கள் ஊர்லேயும் இது மாதிரியான தேர் திருவிழாக்கள் நடைபெற்றால் அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இரண்டு நிகழ்ச்சிகள் தான் நான் உங்கள்கிட்ட கலந்துக்கணும்னு நினச்சேன். ஒன்று திருச்செந்தூர் சென்ற நிகழ்வு, இன்னொன்று எங்கள் ஊரில் நடைபெற்ற தேர் திருவிழா பற்றியது. இந்த ரெண்டுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பார்த்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். நன்றி, வணக்கம்.